அருமை அற்புதமே, இக்கடைக்குள்ளே போகலாமா? எல்லாவற்றையும் படம் பிடிக்கலாமா? எங்கும் புத்தர், எங்குதிலும் புத்தர், லாடு லாடு புத்தா, புத்தம் சரணம் கச்சாமி, ஏ புத்தம் சரணம் கச்சாமி. பிள்ளையார் வரவேற்க விதவிதமான
No photos, please.
அருமை அருமை அற்புதமே, ஆனந்தமே ஆனந்தமே.
Yeah, don't drop this.
அருமை அருமை.
Nice restaurant, three little piglets or whatever.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஓ மலர்களே, அப்பத்தாவுடன் பேசுங்களே. அத்தை அத்தை இதை பாருங்க, அப்பத்தா அப்பத்தா இதை பாருங்க. அழகான பூக்களும் அருமையான ஃபாரினர்ஸும் உள்ளம் நிறைய பூப்போடு மலர் கண்காட்சி காப்போம். உள்ள குட்டியுடன் ஃபாரினர், தாய் தகப்பனுடன் ஃபாரினர், அழகாக செடி கொடிகளுடன் இன்பமான ஃபாரினர், எங்கும் ஃபாரினர், எதிலும் ஃபாரினர், இடைகுறையோடு வெயிலில் இவர்களின் அன்பான குரு குரு என்று பார்க்காமல் அருமையான வாக்கிங், அற்புதமான வாக்கிங், அழகான வாக்கிங். இந்த வெயில் நல்லதையா, உடம்புக்கு நோய்கள் வாராது, வரும் நோய்கள் ஓடிவிடும். தன்னன்னான தன்னானே, தன்னன்னான தன்னானே. குட்டி எடுக்கணும் பெண்ணாலே, சிறந்து வரணும் பெண்ணாலே. அற்புதமான அழகான அருமையாக நடை போட்டு வரும், சிங்கம் போல சீறி வரும், சிறப்பாக கூடி வரும். அருமையான அன்பான உள்ளங்களில் ஸ்கூட்டர் பைக் பாருங்கள். போகும் பாருங்கள்.
இவர்களின் clock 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 clock. அங்கே ஒரு கடையில் பிள்ளையார் பார்த்தீங்களா? என்ட்ரன்ஸில் அவ்வளோ அழகாக இருக்கார். அதில் விலை ஒட்டலை. பார்த்தா எப்படியும் அது எப்படியும் ஒரு $50லாம் பிள்ளையார் வாங்கிடலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கார். அங்கே நம்ம வீட்டில் கிடையாது. அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கிட்டானா, அதுக்கப்புறம் தான் வாங்கினான். ஆ ஓ, இந்த கிளாக்கெல்லாம் என்ன சொல்லுங்க, குக்கு குக்கு. அந்த டைம் வந்தால் கத்தும், வெளிச்சம் வந்தால் கத்தும், இருட்டில் கத்தாது. இதனுடைய பவர் என்ன வெரைட்டியாக இருக்குல்ல. நிறைய சினிமாவில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எவ்வளோதான் லேட்டஸ்ட்டு காலங்கள் மாறினாலும் பழைய காலத்து இதெல்லாம் மாறவே மாறாது. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமை. நல்லா இருக்குல்ல. Very nice, very nice, very nice, super. இது பாருங்க, ஆதி காலத்து கடிகாரம் நல்லா இருக்குல்ல. Lighting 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 lighting. பா, என்ன கடிகாரம். ஆ, இந்த படத்தில் வடிவேலு போட்டு உடச்சுப்புட்டு.
இந்த ஊர்ல அதுக்கு பேரு கிராண்ட்பா கிளாக்.
ஆ, அருமை அருமை.
The grandfather clock. இது பார்த்தீங்களா?
நல்லா இருக்குல்ல. வைக்கத்தான் இடம் இல்லை, எங்கே வாங்கி வைக்கிறது? நைஸ்.
மணியோசை கேட்கிறதா? மணியோசை. உங்கள் வீட்டில் உள்ள கடிகாரம் இருக்கா சுப்பு? இங்கே பார்த்தியா என்ன விலை போட்டிருக்கான்?
அந்த மாதிரி இருக்கு. 300 இருக்கும்.
அவ்வளோ ரூபாயா?
இது 4000 பாருங்க. அது எவ்வளோ இந்த மேல ஆடுறாங்க, இங்க ஆடுறாங்க.
<laughs>
அது ஒரு 5 நிமிஷம் ஆனா அடிக்கும் அது. ஆனா வந்து அதை அப்படியே வாட்ச் பண்ணிட்டு இருக்கு.
அடிக்குதா அடிக்குதா.
The tiny tiny stairs.
Ashwin நல்லா படித்து வீடு வாங்கி அப்போ அப்பா அதை கிஃப்ட் பண்ணுவான்.
இது பாத்தியா? இங்க பாரு அனு. இதுதான் தொடவா திறமையா. இங்க பாரு.
ஹலோ, அது பொம்மை மட்டும் காமி, நீ ஆளு தெரியல. இது என்ன பண்ணுது? குட்டிக்காரன் அடிக்குது பாருங்க. காரில் மாட்டுறது குட்டிக்காரன் அடிக்குதுல்ல. டக்கு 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 டக்குன்னு ஒரு பொம்மை, மர பொம்மை, டக்கு டக்கு டக்குன்னு பொம்மை, அருமையான பொம்மை. அவன் ஏண்டா அந்த பண்டி ஆக்கிட்டீங்கடா, கடிகாரம் போச்சுடா அப்படிம்பானே வடிவேலு. அந்த கடிகாரங்களை தான் ஞாபகப்படுத்துது.
இந்த அது மாடு.
நீங்கள் வாங்கையில் கம்மியாக $50-100 இருந்திருக்கும். இப்போ அவ்வளோ டாலர்.
இன்னும் 2 நிமிஷம் இருக்காங்க.
இங்கே பாருங்க, பாட்டியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மிரட்டுற மாதிரி போகிறாங்க பாருங்க. பாட்டியெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணுற பாட்டியெல்லாம் நம்ம அந்த காலத்தில் பார்த்தோம்ல, 7 குள்ளர்களும் ஒரு கிழவியும், மந்திரக்கார கிழவி மாதிரி எல்லாம் விளக்கமாறு வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அதை அடிக்கிறத பார்க்குறாளா?
கிழவிகளே, லைட்டிங் பாருங்க. நீர் ட்ராக் ஒன்று வருதுல்ல, தண்ணி சுற்றுது. சூப்பர் இல்லை? Indian soda very nice. இது ஒன்று அது ஞாபகப்படுத்தும். அந்த பக்கம் பாரு, நிறைய இது இல்லை, இது அந்த இவங்க எல்லாம் பாரு,
Meaning ash tree. Oh, ash tree.
இவங்க எல்லாம் ஆறு சூனியக்கார கிழவி மாதிரி அன்னைக்கு 7 குள்ளர்களும் அது வரும்ல ஒரு ஸ்டோரி, எல்லாம் ஈன்னு பல்ல காமிச்சிட்டு.
No, not like on the.
Nice, fine, அருமையாக இருக்குல்ல? நேரத்தை காட்டும் கடிகாரங்கள் எல்லா கடைகளை விட இந்த கடையில் அதிகமான கூட்டமே.
Oh, cuckoo clock.
அருமை அருமை அற்புதமே, அருமை அருமை அற்புதமே.
Cuckoo. Don't be cuckoo.
குக்கோ குக்கு குக்கோ நல்லா இருக்குல்ல?
Oh, look at that.
Let's try not to touch
Yeah, Francie, be careful.
290.
That's fun. Look at the choo-choo train. They really have a lot of cuckoo clocks.
Oh, don't they?
It's like on overload. Oh, that's a nice one.
Yeah, it is, isn't it?
I feel like I'm in Germany.
I know.
மணி அடிக்குது, மணி அடிக்குது, மணி அடிக்குது.
Isn't it fun?
Yeah, it's terrific. I love it.
I take a picture and I won't
அழகின் அழகு, இந்த அழகு, கடிகாரத்தின் அழகே அழகு, அற்புதமான கடிகாரம், ஆனந்தமான கடிகாரம், விதவிதமான கடிகாரம், விலை சொல்லும் கடிகாரம், அருமையாக சிம்பிளாக நம்மை மறந்தாலும் நேரத்தை குறிக்கும் கடிகாரம். அருமையின் அருமை, அழகின் அழகு, ஆனந்தமே அற்புதமே, மனங்களை திறந்து பேசும் கடிகாரம், வானில் பறக்கவே அருமையான கடிகாரம், ஆனந்தமான கடிகாரம், அற்புதமான கடிகாரம். நல்லா இருக்குல்ல? குக்கு குக்கு குக்கு.
Hello, how are you?
好特別啊！好多都四位數嚟嘅。去旅行係會買嘅，即係證明你有去過嗰啲。